இதுதான் பிஞ்சு கடுக்கா. இது ஒரு முக்கியமான ஒரு மருத்துவ குறிப்புக்காக, அதை பொதுமக்கள் ஈஸியாக செஞ்சுக்கலாங்கிறதுக்காக ஒரு மருத்துவ குறிப்பு, அருமையான மருந்து. இதுதான் பிஞ்சு கடுக்கா. அதாவது கடுக்கா மரத்தில் கீழே கொட்டி சின்ன பிஞ்சிலே உதிர்ந்துருங்கள்ல அந்த இது. இதனோட துவர்ப்பு சுவை வந்து ரொம்ப அற்புதமானது, ரொம்ப முக்கியமானது. இந்த பிஞ்சு கடுக்காவை நம்ம வந்து எப்படி பதம் பண்ணி ஒரு மருந்தாக செய்யலாம் அப்படிங்கிறது. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் நெய் விட்டு சட்டியில் அப்படியே வதக்கணும். பாருங்க, இப்போ நம்ம வதக்கிட்டு இருக்கிறோம். இதை வதக்க கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு ஒரு டீஸ்பூன் நெய் தான் போடுறோம். இப்படி ஒரு டீஸ்பூன் நெய் போட்ட உடனே அப்படியே பொரிக்க பொரிக்க என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த சின்னதாக இப்படி சின்னதாக இருக்கிறது அப்படியே பெருசாக நல்லா இதாயிரும், புஷ்ஷுன்னு வந்துடும். இப்போது இதே மாதிரி சும்மா அப்படியே நம்ம சட்டியில் அப்படியே உடனே ஒரு நிமிஷம். இப்போ என்ன பண்ணணும்னா, அப்படியே நம்ம அந்த நெய்யெல்லாம் அந்த நெய்யில் அப்படியே பட பட அந்த நெய் ஊறி அப்படியே புஷ்ஷுன்னு ஆயிரும். ஒரு சின்னதாக இருக்கும், ஆனால் இந்த காஞ்சு போய் வற்றி போய் கிடக்கும். அதுக்கு பிறகு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக அந்த நெய்யில் வறுத்துட்டோம்னா போதும், அவ்வளோதான் சுற்றி. அதுக்கு பிறகு என்ன பண்ணணும், அடித்து மிக்சியில் அடித்து பவுட்ரு பண்ணி சலிச்சு வச்சுக்கணும். சலிச்சு வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நெய்யில் குழப்பி சாப்பிட்டோம்னா, நெய்யிலையோ அல்லது பால்லையோ நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா, பாருங்க எவ்வளோ பெருசாக அப்படியே புஷ்ஷுன்னு ஆகுது பார்த்தீங்களா? ஓரளவுக்கு பெருசாக வந்துடும். அதை இதை கருப்பு கடுக்கா கொடுங்கன்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டில் மருந்து இதில் கருப்பு கடுக்கான்னு எழுதிருந்துச்சு. அங்கே போய் நம்ம போய் கேட்டால், கடையில் போய் கேட்டால் இந்த பிஞ்சு கடுக்காக தான் எடுத்து கொடுத்தாங்க. அப்போ தான் புரியுது, ஆஹா இதை தேடிட்டு அலைஞ்சிருக்கோம், கருப்பு கடுக்கானா கருப்பாக இருக்குன்னு. அதனால் இதுக்கு கருப்பாக தான் இருக்கும், பிஞ்சாக இருக்கும்போது கருப்பாக இருக்கும், அது பெருசாகும் போது மஞ்சள் கடுக்காவாயிரும். ஆனால் இது என்னென்னா அற்புதமான அல்சருக்கு ஒரு உயர்ந்த மருந்து. இதை மட்டும் வாங்கி நெய்யில் வறுத்து அதை ஆற வச்சு பவுட்ரு பண்ணி அந்த திப்பிகளை நீக்கிட்டு அந்த நைஸ் பவுட்ரை நெய்யில் குழப்பியோ அல்லது பால்லையோ சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நீண்ட நாள் அல்சர் குணமாயிரும். இது வந்து ஒரு உயர்ந்த மருந்து. இதை தெரிஞ்சுக்கங்க. ரொம்ப நன்றி. சித்த மருத்துவம் சிறந்த மருத்துவம், இயற்கை மருத்துவம் என்றும் தனித்துவம்.